கலர்களையும் எல்லா வண்ணங்களையும் கணனியிலே திரையிடுகின்றார்கள். இந்த மூன்று வண்ண பகுதிகளையும் ஆர்ஜிபி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இனி இந்த மூன்று பகுதிகளிலும் காணப்படுகின்ற மாசு மாசுல இரண்டு மாசுக்கள் சொல்லப்படுகின்றது. ஒன்று இம்பல்ஸ் நாய்ஸ், அதாவது தூண்டுதல் மாசு என்றும், இன்னொரு மாசு காசியன் மாசு என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தூண்டுதல் மாசு இல்லைன்னு சொன்னால் இம்பல்ஸ் நாய்ஸ் வந்து டஸ்ட்டு இதனால எல்லாம் வரக்கூடியது. அது கருப்பு வெள்ளை கரும்புள்ளிகள் இல்லைன்னா வெண்மை புள்ளிகள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நார்மலாக முன்னாடி ஜெராக்ஸ் எடுக்கிற டைமில் அந்த மெஷினில் நம்ம பார்க்கலாம், அநேக கருப்பு புள்ளிகளும் இந்த வெள்ளை புள்ளிகளும் இருப்பதை காணலாம். இப்போ உள்ளதில் இருக்காது. அதற்கு காரணம் இந்த மாசு நீக்கப்படுகிறது. இன்னொரு மாசு வெப்பத்தினாலும் அந்த கருவியில் உள்ள காரணங்களினாலும் ஏற்படக்கூடிய மாசு, அது காசியன் மாசு என்று சொல்வார்கள். அது எளிதில் தெரியாது. இந்த இரண்டு வித மாசுகளையும் நீக்குவதற்கு இந்த ஒரு புள்ளியின் அருகில் உள்ள B square number of pixels அப்படின்னு சொல்லி புள்ளியின் அருகில் உள்ள எல்லா புள்ளிகளின் மதிப்புகளையும் எண்களாக குறிப்பிடலாம். இந்த மதிப்புகளை வரிசைப்படுத்திவிட்டு அதன் முதலுள்ள எண்களையும் கடைசியில் உள்ள எண்களையும், அதாவது ஓரத்தில் உள்ள எண்களை விட்டு மற்ற எண்களின் சராசரி எடுத்துக்கொண்டால் இந்த மாசுகள் நீங்கிவிடும். இது ஒரு ஆச்சரியமான காரியம். இதை நாம் பார்த்தாச்சுன்னு சொன்னால் தெரியும். இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாசுள்ள ஓலைச்சுவடியும் மாசு நீக்கப்பட்ட ஓலைச்சுவடியும் காணப்படுகிறது. இந்த மாசுள்ளதில் கருப்பு வெள்ளை புள்ளிகள் இருக்கிறது, அப்புறம் காசியன் நாய்ஸ், இது ரெண்டுமே நீக்கப்பட்ட படத்தை நாம் கீழே பார்க்கலாம். என்னை முழுமைப்படுத்தும் முறை, சில ஓலைச்சுவடிகளில் இப்படியான இடைவெளிகள் காணப்படுகின்றன. பூச்சிகளால் அரிக்கப்பட்ட ஓலைச்சுவடிகளில் இந்த இடைவெளிகள் காணப்படுகின்றன. இந்த இடைவெளிகளை நீக்குவதற்காக முழுமைப்படுத்தும் முறை ஒன்று கையாளப்படுகிறது. முழுமைப்படுத்தும் முறையில் இந்த ஓலைச்சுவடிகளை பல கட்டங்களாக பிரித்து அதில் பகுதி பாதிக்கப்பட்ட கட்டங்கள் எனவும் முழுமையாக பாதிக்கப்பட்ட கட்டங்கள் எனவும் பிரிக்கப்படுகின்றன. இந்த பகுதி பாதிக்கப்பட்ட கட்டடங்கள் முதலாவதாக சுற்றிலும் உள்ள பாதிக்கப்படாத கட்டங்களில் உள்ள புள்ளிகளிலிருந்து நிரப்பப்படுகின்றன. இப்படியாக அது பரவுதல் மூலம் இந்த கட் இடைவெளிகள் நிரப்பப்பட்டு முழுமைப்படுத்தப்படுகின்றன. இதிலே நாம் பார்க்கலாம், முதல் படத்திலே மேலே காணப்படுகின்ற படத்திலே இந்த இடைவெளிகள் அதிகமாக இருக்கிறது. இதை முழுமைப்படுத்தும் முறைப்படி செய்த பின்னர் இந்த அது சரியா வரல, என்னாலும் அநேக இடைவெளிகள் குறைக்கப்பட்டு அது மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம். இம்ப்ரூவ் பண்ணால் இன்னும் நல்ல குவாலிட்டி கிடைக்கும்.
வண்ண வேறுபாடுகள் மேம்படுத்தல். இந்த ஒவ்வொரு புள்ளியிலும் சிகப்பு, பச்சை, நீலம் என்று சொல்லக்கூடிய வண்ண காரணிகள் காணப்படுகின்றன. இந்த வண்ண காரணிகளை ஒரு ரேஷியோவால் பெருக்கி விட்டாச்சுன்னு சொன்னால் அது அந்த இந்த வண்ண வேறுபாடுகள் தெளிவாக காணப்படுகின்றன. அதற்கான இந்த இக்குவேஷன்ஸ் இதில் கொடுத்துருக்கிறேன். அடுத்ததுக்கு இது போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வண்ண வேறுபாடுகளை பார்க்கலாம். இங்கே கருப்பு வந்து கொஞ்சம் கூட கருப்பாகவும் மற்ற கலர் கொஞ்சம் கூட பிரைட்டாகவும் காணப்படுகிறது. இதில் அந்த வேறுபாடுகள், இந்த வண்ண வேறுபாடுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலீஷில் சொல்லியாச்சுன்னா கான்ட்ராஸ்ட் என்ஹான்ஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க. இந்த வண்ண வேறுபாடுகளை இந்த முன்குறிப்பிட்ட கண கணக்கு மூலமாக வண்ண வேறுபாடுகளை ஏற்படுத்தலாம், அதிகப்படுத்தலாம். இந்த வண்ண வேறுபாடுகளை அதிகரிப்பதன் மூலம் இந்த எழுத்துக்களை முன்பகுதியாகவும் அந்த எழுத்தின் பின்பகுதியை பின்னணியாகவும் எளிதாக பிரிக்க முடியும். இங்கே வரம்பால் பிரிவுபடுத்துதல் என்ற முறை இங்கே கையாளப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த வண்ண மதிப்பு எண்பதுக்கு குறைவாக உள்ளிகள் உள்ள புள்ளிகள் எழுத்துக்கள், அதாவது கருப்பாக காணப்படுகின்ற பகுதி எழுத்துக்கள் எனவும், அதற்கு மற்ற பகுதிகள் பின்பகுதியாகவும் பிரிக்கப்படுகின்றன. அதை வந்து ஆங்கிலத்தில் செக்மெண்டேஷன் என்று சொல்வார்கள். பைனரி செக்மெண்டேஷன், இரு பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றன. இந்த பிரிக்கப்பட்ட இந்த இரு பகுதிகளாக பிரிக்கப்பட்ட இந்த படத்தில், கருப்பு வெள்ளையாக இருக்கக்கூடிய படத்தில் என்ன நன்மை என்று சொன்னால், இந்த வண்ண படத்தை ஒரு புள்ளியை நாம் சேமிப்பதற்கு இருபத்தி நான்கு பிட்டுகள் தேவைப்படுகின்றது. இந்த கருப்பு வெள்ளை படத்தில் ஒரு புள்ளியை சேமிப்பதற்கு ஒரு பிட்டு மட்டுமே போதுமானது. அதனால இன்னைக்கு அநேக மின்மயமாக்கப்பட்ட நிலையில மின் கோப்புகள் எல்லாம் படங்களாக சேமிக்கப்படும் போது அதை படத்தை சேமிப்பதற்கு அது அனை அதிகமான இடத்தை ஆக்குப்பை ஆக்கிர எடுத்துக்கொள்கின்றது. இந்த இடத்தை வந்து அதிகமாக சேமிக்கலாம். இப்படி செக்மெண்டேஷன் இல்லைன்னு சொன்னால் பிரிவுபடுத்தும் போது, கருப்பு வெள்ளையாக பிரிவுபடுத்தும் போது, இப்படி கருப்பு வெள்ளையாக பிரிவுபடுத்தப்பட்ட இந்த படங்கள் ஒளிவழி எழுத்துரு அறியும் செயல்முறை, அதாவது ஓசிஆர் என்று சொல்வார்கள், ஆப்டிக்கல் கேரக்டர் ரெகக்னிஷன் என்று சொல்லக்கூடிய முறைப்படி அது கம் கணனியினுள் கோப்புகளாக மாற்றப்படுகின்றன. எழுத்துக்களாக மாற்றப்பட்டு பின்னர் எழுத்துக்கள் கோர்வையாக ஒரு ஒரு சென்டென்ஸாக ஃபார்ம் ஆகி இதை நாம் கம் கணனியிலே சேகரித்து வைக்கும்போது இவை இந்த தரவு சுரங்கம் வாயிலாக செயலாக்க எளிதாக காணப்படும். இந்த தரவு செயலாக்கல் முறையில் அநேக நன்மைகள் உண்டு. அதில் இந்த இப்படியாக கணனியுள் நாம் இந்த கோப்புகளை கொண்டு செல்லும்போது இந்த இந்த ஓலைச்சுவடிகளை ஒரே நேரத்தில் உலகின் எப்பகுதியிலிருந்தும் எந்நேரமும் மின்வலை உதவியுடன் விரைவில் கண்டறியலாம். அப்புறம் கணனியில் பத்திரமாகவும் தரங்கு சுரங்க செயல் மூலம் வகைப்படுத்தி, அதாவது கிளாசிஃபை பண்ணி அதை குரூப் பண்ண முடியும். அதுக்கு பிறகு ஓலைச்சுவடிகளுக்கு இடையே உள்ள தொடர்புகளை கண்டறியலாம். அதாவது relationship between different palm scripts, அதை கண்டுபிடிக்கலாம். அப்புறம் ஒரே கருப்பொருள், இப்போ சில சமயம் அன்பு என்ற வார்த்தைக்கு பல வார்த்தை இருக்கின்றது, பாசம், நேசம் இப்படி என்று சொல்லி. இப்போது உள்ள நம்ம எழு கண்டறியும் அந்த என்ஜினில் இல்லைன்னு சொன்னால் சர்ச் என்ஜினில் அன்புன்னு கொடுத்தாச்சுன்னா அன்பு மட்டும்தான் வரும், அதற்கு தொடர்புடைய சொற்களை காட்டாது. இந்த தரவு சுரங்கம் வழியாக நாம் இதை செயலாக்கத்திற்கு உட்படுத்தும் போது அன்புக்கு ஒத்த கருத்துகள் உள்ள எல்லா கோப்புகளையும் அதை எடுத்து கொண்டு வர திராணி உள்ளதாக காணப்படும். அதனால் இப்படியாக ஓலைச்சுவடிகளை தரவு சுரங்கத்திற்கு நம்ம செயலாக்கும் போது அதிக பலனை தருவதாக இருக்கும். ஆராய்ச்சியாளர்களுக்கு கருத்தொத்த ஓலைச்சுவடிகளை எளிதாக கண்டறிய பயன்படும். ஏன்னா இதில் ஒரு கஷ்டம் என்னன்னு சொல்லியாச்சுன்னா, ஒளி ஒளி எழுத்துரு அறியும் செயல்முறைகள் அது பிரிண்டிங் கேரக்டர்ஸை தான் கரெக்டாக ரெகக்னைஸ் பண்ணுது. அதாவது ஓசிஆர் வந்து அச்சு எழுத்துக்களை மட்டும்தான் இதுவரைக்கும் தெளிவாக அங்கீகரித்து கொள்கிறது. இது கையினால் எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளில் உள்ள எழுத்துக்களையும் அறியும்படி அறிந்து கொள்ளும்படி அதை மேம்படுத்த வேண்டியது இருக்கிறது. இது வந்து ஃப்யூச்சரில் செய்ய வேண்டிய ஒர்க்கு. அப்புறம் இங்கே வந்து மெமரி ஆஃப் ஏசியா, ஆசிய ஓலைச்சுவடிகள் பாதுகாப்பு, அநேக ஓலைச்சுவடிகளை கணனியில் இன்டர்நெட் வழியாக நமக்கு தருகிறது. அதற்கான அந்த ரெஃபரன்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்புறம் ஓலைச்சுவடிகள் பாதுகாப்பும் இணையதள சேவையும் என்று சொல்ல இந்த மின்பக்கமானது அநேக ஓலைச்சுவடிகளை கொண்டு மிகவும் பழமை வாய்ந்த ஓலைச்சுவடிகளையும் அந்த இடத்துல பார்க்கலாம். மற்ற மாதிரி டெக்னிக்கலாக உள்ள டீட்டெயில்ஸுக்கு இந்த ரெஃபரன்ஸை நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் ஐ ட்ரிபிள் இ மேகசின்ஸில் உள்ளது. யாவருக்கும் நன்றி. ஒரு காரியத்தை கூட சொல்கிறேன். மலேசிய நண்பர்கள் அநேகர் இருக்கீங்க. எனக்கு மலேசியாவுக்கு இருமுறை வந்திருந்தேன். மலாக்கான்னு சொல்லக்கூடிய இடத்துல.
வெளிநாட்டுக்கு சொல்வது ஒரு வித்தியாசமான அனுபவம். நான் இந்தியர்களை பார்த்தோன்னே, இந்தியர்களும் தமிழர்களை பார்த்தோன்னே ஒரு புன்முறுவல் விடுவேன், என்னதோ சொந்தக்காரங்க மாதிரி. சிலர் புன்முறுவாங்க, சிலர் இவனுக்கு தலைக்கு சுகமில்லையோன்னு நினச்சிட்டு போவாங்க. நான் உங்களை இங்கே பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் எல்லாம் வந்தது. அநேகர் மலேசியாவிலேருந்து வந்திருக்கீங்க, உங்களை வாழ்த்துகிறேன். உங்களது இந்த இந்தியாவில் தங்கும் நாட்கள் மன மகிழ்ச்சியாக காண இறைவனை பிரார்த்திக்கின்றேன். உங்கள் யாவருக்கும் பொறுமையோடு கேட்ட அனைவருக்கும் நன்றி கூறுகின்றேன். தலைவர் அவர்களுக்கும் நன்றி கூறி, இந்த மேடையில் எனக்கு முன்னாக பேசி அமர்ந்திருக்கும் யாவருக்கும் நன்றி கூறி முடிக்கின்றேன்.
Yeah.